வைகுண்ட ஏகாதசி என்பது பெருமாளை குலதெய்வமாக கொண்டாடுபவர்களும் இறையன்பர்களும் இந்த திருநாளை போற்றி கொண்டாடுவதும் அந்த நாளில் பரமபத வாசல் வழியாக வந்தால் முக்தி அடைவதாகவும் அவர்கள் சொர்க்கம் செல்வதாகவும் இறையன்பர்களுடைய நம்பிக்கை காலம் தொன்று தொட்டு இருந்து வருவதை நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அந்த வகையில் திவ்ய தேசங்கள் என்று சொல்லப்படுகின்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் எண்பத்தி நான்காவது திவ்ய தேசம் என்று போற்றப்படுகின்ற அருள்மிகு பார்த்தசாரதி என் அப்பன் திருக்கோயிலில் இந்த ஆண்டு ஏகாதசியை முன்னிட்டு பத்து பதினொன்று ஆகிய இரண்டு நாட்களில் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் சிறப்பு கட்டணம், சிறப்பு சேவை ரத்து செய்யப்படுகிறது. எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் அனைத்து அனைத்து பக்தர்களுக்கும் பொதுவான சாமி தரிசனத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. பேயாழ்வார், திருமிழிசையாழ்வார், திருமங்கையாழ்வார்கள் மங்களாசாசனம் பாடிய திருக்கோயிலில் இந்த திருக்கோயில் முதன்மையான திருக்கோயில். அந்த வகையில் இந்த ஆண்டு வருகின்ற பக்தர்களுக்கு ஒரு ஷிஃப்டிற்கு எட்டு மணி நேரத்திற்கு ஆறுநூறு காவலர்கள் திருக்கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களுடைய பாதுகாப்பையும் அவர்களை ஒழுங்குபடுத்துவதற்கும் ஒவ்வொரு ஷிஃப்டிற்கும் மூன்று டிசிகள் தலைமையில், ஒவ்வொரு டிசிக்கும் மூன்று ஏசிகள் தலைமையில் ஆறுநூறு காவலர்கள் பாதுகாப்பு, பக்தர்களுடைய கியூ வரிசையை ஒழுங்குபடுத்துவதற்கும் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மருத்துவ முகாம்களை பொறுத்தளவில் ஐந்து இடங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. பாரதியார் இல்லத்தில் ஒரு இடமும், திருக்கோயிலுடைய முன்வாசலில் இரண்டு இடங்களும், பின்வாசலில் இரண்டு இடங்களிலும் மருத்துவ முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. சிசிடிவி கேமராக்கள் ஏற்கனவே இருப்பதோடு சேர்த்து முப்பத்தி ரெண்டு கேமராக்கள் இந்த முறை புதிதாக பொருத்தப்பட்டிருக்கின்றது. நிரந்தரமாக ஆம்புலன்ஸ் வாகனங்கள், மருத்துவர்களோடு கூடிய ஆம்புலன்ஸ் வாகனங்கள் இரண்டு இடங்களில் நாள் முழுவதும் நிறுத்தப்பட்டிருக்கும். அதிலே பணியாற்றுகின்ற மருத்துவர் செவிலியர் கூட மூன்று ஷிப்டுகளாக அவர்களை நியமித்து அந்த பணிகளை மேற்கொள்ள இருக்கின்றோம். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கியூ வரிசையை இன்னும் அதிகப்படுத்த உத்தரவிட்டிருக்கின்றோம். அந்த கியூ வரிசையில் பேரிகார்டோடு சேர்ந்து மேலே தகர ஷீட் அடித்து வெயில் இல்லாமல் இருப்பதற்கு பார்த்து கொள்கிறோம். இருபது அடிக்கு ஒரு இடத்தில் ஒரு காவலரும் அதேபோல் பாதுகாக்கப்பட்ட குடிநீரும் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இருபது இடங்களில் கழிப்பிட வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நாள் முழுவதும் கட்டணமில்லாத பிரசாதம் வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. திருக்கோயிலின் சார்பில் வெவ்வேறு திருக்கோயிலில் இருக்கின்ற இணை ஆணையாளர்கள், துணை ஆணையாளர்கள் அப்படி என்று ஒரு ஷிப்டிற்கு இரண்டு இணை ஆணையாளர்கள், நான்கு துணை ஆணையாளர்கள் என்று அவர்களோடு இணைந்து கிரேட் ஒன் இஓக்களும் என்று கிட்டத்தட்ட ஐநூறு பணியாளர்கள் இந்த மூன்று ஷிப்டுகளிலும் திருக்கோயிலின் சார்பில் வருகின்றவர்கள் திருக்கோயிலுடைய அன்றைய திருவிழாவிற்கு உதவியாக இருப்பார்கள். அதேபோல் தீயணைப்பு வாகனங்கள் இரண்டு இடத்தில் நிறுத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. சென்னை பெருநகரத்துடைய மாநகராட்சியின் சார்பில் நம்முடைய அந்த துறையினுடைய தலைமை பொறியாளர் ராஜேந்திரன் அவர்கள் தொடர்ச்சியாக சுழற்சி முறையில் காலையிலே சேர்கின்ற குப்பைகளை அகற்றிவிட்டோம், மாலைதான் வருவோம், இரவுதான் வருவோம் என்று இல்லாமல் மூன்று பிரிவுகளாக பிரித்து ஸ்டாண்ட்பையில் தொடர்ந்து குறைந்தபட்சம் நூறு துப்புரவு பணியாளர்களை முன்னூறு துப்புரவு பணியாளர் என்று மூன்று ஷிப்டிற்கு நியமித்து அந்த சேருகின்ற குப்பைகளை அள்ளி செல்லுகின்ற வாகனத்தையும் ஏற்பாடு செய்து தூய்மையாக அன்றைய தினம் பத்து பதினொன்று ஆகிய இரண்டு நாட்களில் தூய்மையாக வைத்துக் கொள்வதற்குண்டான ஏற்பாடுகளை செய்ய சொல்லியிருக்கின்றோம். இந்த சிறப்பு தரிசனம் என்று வருகின்ற பொழுது காலையிலே பரமபத வாசலுக்கு ஒருவருக்கு ஐநூறு ரூபாய் டிக்கெட் என்று ஆயிரத்தி ஐநூறு பேர்களுக்கு எப்பொழுதும் போல் வழங்குகின்றார்கள். ஆன்லைனிலே புக் செய்பவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் ஐநூறு பேர்களுக்கு இலவசமாக அந்த டிக்கெட்டுகள் விநியோகிக்கப்படுகின்றன. பரமபத வாசல் காலை நாலரை மணிக்கு திறக்கப்படும். பரமபத வாசல் மற்ற சிறப்பு தரிசனம் அத்தனையுமே ஆறு மணிக்குள்ளாக அனைத்து தரிசனங்களும் முடிந்த பிறகு பொது வரிசை ஆறு மணியிலிருந்து அறிவிக்கப்படும். அதேபோல் மாற்றுத்திறனாளிகள் கர்ப்பிணி பெண்கள், எழுபது வயது கடந்த முதியவர்கள் காலை எட்டு மணியிலிருந்து பத்து மணி வரையில் தனியாக அவர்களுக்கு வரிசைப்படுத்தி சாமி லெகு தரிசனம் பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. மதியம் அதேபோல் இரண்டு மணியிலிருந்து நான்கு மணி வரையில் தனியாக அவர்களுக்கு வழி அமைத்து இறைவனை தரிசிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதையே மாற்றுத்திறனாளிகள், நிறைமாத கர்ப்பிணி தாய்மார்கள், அதேபோல் எழுபது வயது கடந்த மூத்தோர்கள், சீனியர் சிட்டிசன்கள் இதையே ஒரு அறிவிப்பாக எடுத்துக்கொண்டு காலை எட்டிலிருந்து பத்து வரையில் அவர்களுடைய நேரத்தை பொறுத்து மா மதியம் இரண்டிலிருந்து நான்கு மணி வரையில் தரிசனத்திற்கு வருவதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முடிந்த அளவிற்கு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இன்னும் கடந்த ஆண்டு என்னென்னலாம் சிறு சிறு குறைபாடுகள் இருந்ததோ அதையெல்லாம் இந்த ஆண்டு முழு அளவிலே நிவர்த்தி செய்வதற்குண்டான ஏற்பாடுகளை கடந்த ஆண்டு, அதற்கு முந்தைய ஆண்டு, அதற்கு முந்தைய ஆண்டு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு எங்களுக்கு கிடைத்த அனுபவங்களை எல்லாம் இந்த ஆண்டு அந்த அனுபவத்தின் வாயிலாக பக்தர்கள் சிறப்பாக தரிசனம் செய்வதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து தருவோம் என்பதை நம்பிக்கையோடு மகிழ்ச்சியோடு பார்த்தசாரதி கடவுளின் ச சன்னதியில் தெரிவித்துக் கொள்கிறேன். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களிலும் இதே போன்று அனைத்து திவ்ய தேசங்களிலும் அந்தந்த துறையின் அந்தந்த மாவட்டத்தை சார்ந்த கூடுதல் ஆணையாளர்கள், அந்தந்த திருக்கோயிலை சார்ந்த இணை ஆணையாளர்கள், துணை ஆணையாளர்கள், உதவி ஆணையாளர்கள், இஓ கிரே ஒன்று ஒன்று கிரேடிலே இருப்பவர்கள் இதே போன்று திட்டமிட்டு அனைத்து திருக்கோயில்களிலும் பத்து பதினொன்று ஆகிய இரண்டு நாட்களில் நடைபெறுகின்ற இந்த விசேஷ நாட்களில் வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் ஏற்பாடு செய்ய உத்தரவிட்டிருக்கின்றோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த புத்தாண்டு தினத்திலே ஒட்டுமொத்த தமிழகம் முழுவதும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகப்படியான பக்தர்கள், இறையன்பர்கள் சாமி தரிசனத்துக்கு சென்பதை நீங்கள் அறிவீர்கள். எங்கும் சிறு அசம்பாவிதம் கூட ஏற்படாமல் அனைவருக்கும் இறையருள் கிடைக்கின்ற வகையில் இந்த ஆட்சி முழுமையாக வரிசைப்படுத்துவது, தண்ணீர் ஏற்பாடு, கழிப்பிட வசதி, போலீஸ் பாதுகாப்பு, சுகாதார வசதி, மருத்துவ வசதி, அதிகமான கூட்டங்கள் கூடுகின்ற அனைத்து திருக்கோயில்களிலும் அதிக கவனம் செலுத்தி இறையன்பர்கள் மகிழ்ச்சியோடு இந்த இந்த புத்தாண்டை கொண்டாடுவதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த அரசு திராவிட மாடல் அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையில் அமைந்திருக்கின்ற அரசு என்பதை துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் பதிவு செய்கிறேன்.
பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கும், கார் பார்க்கிங்.
இல்லாம சிறப்பு தரிசனம் செய்யுங்க பரமபத வாசல்ல எந்த அடிப்படையில் நம்ம செலக்ட் பண்றோம் ஐநூறு பேர்?
ஆன்லைனில் யார் முதல் புக்கிங்கில் வராங்களோ ஃபஸ்ட்டு வர்ற ஐநூறு பேருக்கு கடந்த ஆண்டு ஐநூறு ரூபாய் வசூலிக்கப்பட்டது. இந்த ஆண்டு அதையும் தள்ளுபடி செய்கிறோம். ஆண்டாண்டிற்கு ஏதாவது ஒரு பக்தர்களுடைய தேவைகளை நிறைவு செய்ய வேண்டும் என்பதற்காக கடந்த ஆண்டு இலவச தரிசனத்தை கொண்டு வந்தோம். நூறு ரூபாய் இருபது ரூபாய் டிக்கெட்டை ரத்து செய்தோம். இந்த ஆண்டு ஆன்லைனிலே விண்ணப்பிக்கின்ற முதல் விண்ணப்பிக்கின்ற ஐநூறு நபர்களுக்கு பரமபத வாசலில் வருகின்ற தரிசனத்திற்கு வருகின்றவர்களுக்கு இலவசப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கட்டணம் இல்லாமல் தருகின்றோம். நியாயமான சந்தேகம் என்ன?
Car parking.
நிச்சயமாக இந்த முறை நம்முடைய திருவல்லிக்கேணி டிசியாக நியமிக்கப்பட்டிருப்பவர்களுக்கு சுமார் என்கேடி பள்ளி வளாகத்திலே அந்த வருகின்ற பா கார்களை நிறுத்துவதற்கும் குயின் மேரிஸ் கல்லூரியிலே வாகனங்களை நிறுத்துவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதேபோல் முக்கிய சாலைகளில் இருக்கின்ற பகுதிகளில் சாலை ஓரமாக அந்த கார்களை பார்க்கிங் செய்வதற்கும் அனுமதிக்க வேண்டும் என்று காவல்துறையிடம் எடுத்துச் சொல்லியிருக்கின்றோம். வயது முதிர்ந்தவர்களுக்கு ஒரு எட்டு இடங்களில் பேட்டரி கார்களை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஏனென்றால் அவர் வாகனை நிறுத்திவிட்டு ஐநூறு மீட்டர், முந்நூறு மீட்டர், இருநூறு மீட்டர் நடந்துவதற்கு சிரமப்படுவார்கள் என்பதற்காக எட்டு இடங்கள் மின்சாரம் மின்சாரத்துடைய பேட்டரி கார்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.